கன்னி ராசி அன்பர்களே, கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய பேரோட காலங்களும் சரி, அவங்களுடைய பழங்காலத்து ஹிஸ்ட்ரி எல்லாத்தையும் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய மருத்துவ ரீதியான செலவுகளும் மன கஷ்டங்களும் அதிகமாகவே இருந்திருக்குங்க. தற்போதைய நிலைமையில் நடுவில் ஒரு ஒரு வருஷம் கேப் விட்டுருந்துச்சு அப்படின்னாலும் தற்போதைய நிலைமையில் லைட்டாக ஒரு சின்ன ஒரு உடம்பு ரீதியான சின்ன சின்ன பிரச்சனைகள் உங்களுக்கு கொடுத்துருக்கலாம். அது எல்லாமே நாளடைவில் சரியாயிடும் அப்படிங்கிறத ஒரு முக்கியமான விஷயங்க. இந்த வீடியோவில் உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிற விஷயங்கள், நடக்க போகிற விஷயங்கள், இதுக்கு முன்னாடி நடந்ததுனால தற்போது நீங்கள் அனுபவிக்கக்கூடிய சில விஷயங்கள் எல்லாத்தையுமே நான் வந்து புட்டு விட்டு வைக்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு மிகப்பெரிய ரொம்ப முக்கியமானது. எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப முக்கியமானது. ஸோ அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்த வேண்டிய சில விஷயங்களும் இருக்குது. ஸோ அதை கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தெரிஞ்சுக்குவீங்க. அதே மாதிரி நடுநிலையில் ஒரு பதட்டத்தோடு இப்போ நீங்கள் இருக்கீங்க அப்படின்னா, மருத்துவ ரீதியான செலவுகள் நீங்கள் அதிகமாக இப்போ சந்திச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா கட்டாயம் கீழே ஒரு நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. இல்லையா லோக்கலில் ஒரு டைமாவது ஜாதகம் பாருங்கள். இல்லை சார் எனக்கு சாட்டிஸ்ஃபை ஆகலை அப்படின்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி பேசி தெரிஞ்சுக்கலாம். சார், இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், இந்த காலகட்டத்தில் மருத்துவ ரீதியான செலவுகள் உங்களுக்கு முன்னாடி ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சோ அது மாதிரி லைட்டாக ஒரு ஹண்ட்ரடில் ஒரு ஒரு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு மருத்துவ ரீதியான செலவுகள் வந்துட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்லை. உடல் ரீதியான உபாதைகள் உங்களுக்கு ராகு கேது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறதுனால தற்போதைய நிலைமையில் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக ஒரு பிளிங்க் இருக்க தான் செய்யுமே தவிர பெரிய ஒரு ஆபத்துலாம் எதுவுமே கிடையாதுங்க. அதை நினச்சி நீங்கள் ஃபீல் பண்ண தேவையில்லை. அதே போல் ஒரு நூறுரூவா இரநூறுவாயாவது அந்த மருத்துவ ரீதியான செலவுகளுக்காக நீங்கள் செலவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அது அதோட சரியாயிடுது. இதுக்கு மேலே பிரச்சனைகள் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம், நீர் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த வலிக்கு விழுறது இந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பெண்களாக இருந்தீங்க அப்படின்னா கர்ப்பப்பை சம்மந்தப்பட்டது, குழந்தை சம்மந்தப்பட்டது, இந்த வயிறு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணுங்க. கன்னி ராசி சம்மந்தப்பட்டவங்க மற்ற யாராவது ஆண்கள் இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அல்சர் சம்மந்தப்பட்டது என்னென்ன தெரியாது, திடீர்னு கிருகிருப்பாக இருக்கும், வாந்தி வருது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். வாந்தி சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால காலகட்டங்கள். ஸோ அந்த மாதிரி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. உடல் ரீதியான விஷயத்தில் ரொம்ப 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 எச்சரிக்கை தேவை. சின்ன சின்ன காய்ச்சல் கூட இந்த டைமில் உங்களுக்கு லைட்டாக ஒரு பிளிங்காவது வந்துட்டு போயிருக்கு. அது உண்மை அப்படின்னா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்குது அப்படின்னாலும் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. இது வயிறு அப்படின்னா வெறும் வயிறு மட்டும் குறிக்காது, கழுத்துலேருந்து இடுப்பு வரைக்கும் அந்த வயிறு சம்மந்தப்பட்ட அப்டமனோ இல்லை இந்த மாதிரி கழுத்துலேருந்து இடுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய விஷயங்கள்னால சின்ன சின்ன உபாதைகள் உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இப்போ இந்த டைமில் நீங்கள் என்ன பண்ணணும், மருத்துவ ரீதியான செலவுகள் இருந்துச்சு அப்படின்னாலும் பரவாயில்ல அப்படின்னு பார்த்துட்டு டாக்டர்கிட்ட செக் பண்ணிக்கிட்டு ஜோதிடத்தில் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க சார், அதனால் ஒன்றும் ப்ராப்ளம்லாம் விடக்கூடாதுங்க. எதுவாக இருந்தாலும் ஒரு செக்கப் உங்களுக்கு மஸ்ட்டு. அதே மாதிரி ஒரு டைம் ஜாதகத்தை செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தசாபுத்தி எப்படி இருக்குது அப்படின்னு செக் பண்ணிக்கோங்க. ராகுவினுடைய சில காலகட்டங்கள் உங்களுக்கு இருப்பதனால சில வருடங்களுக்கு கொஞ்சம் உடல் ரீதியான விஷயங்களை கொஞ்சம் பாதுகாப்பாக தான் இருந்தாகணும். தேவையில்லாத மருத்துவ ரீதியான செலவுகள் முன்னாடி வந்த மாதிரி இப்போல்லாம் அவ்வளோ வராது உங்களுக்கு. ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் வந்து லைட்டாக உங்களுக்கு மருத்துவ ரீதியான செலவுகளில் ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்டேஜ் வருது உங்களுக்கு செலவு பண்ணுற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அதை மட்டும் பண்ணிட்டு நீங்கள் ஃப்ரீயாக விட்டுருங்க. அதே மாதிரி தொழில் ரீதியான விஷயங்களில் ஓரளவுக்கு பரவாயில்லையா இருக்கும். இருந்தாலும் ஆடம்பரங்கள் கொஞ்சம் சரி பண்ணிக்கணும். அத்தியாவசியத்தை மட்டும் கொஞ்சம் மெயினாக பார்த்துக்கோங்க. ஆடம்பரத்தை கொஞ்சம் விட்டுட்டு அத்தியாவசியத்தை மட்டும் கொஞ்சம் மெயினாக பாருங்கள். அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வண்டி வாகனங்களில் கவனம் தேவை. தேவையில்லாமல் இடங்களுக்கு இப்போ டென்ஷன் ஆகக்கூடாது. தேவையில்லாத இடங்களுக்கு ட்ரிப்பு போகிறது, வண்டி வாகனங்களில் டிரைவ் போகிறது, ஸ்டண்ட் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. இந்த கன்னிராசி அப்படின்னாவே சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட நினச்சி குழம்புவாங்க. தேவையில்லாத அவப்பெயர்கள்லாம் முன்னாடி வந்து உங்களுக்கு வந்திருக்கும். ஒரு திருமணம் ஆனவங்களாக இருந்தாலும் சரி, திருமணம் ஆகாதவங்களாலும் சரி, சில சில அவப்பெயர்கள் உங்கள் பேரில் வந்திருக்கும். ஏதாவது ஒரு எரு எதிர்பாலினத்தவரை வச்சு உங்களை வந்து டார்கெட் பண்ணுறது, உங்களை ஏதாவது ஒரு சின்ன சின்ன டார்கெஷன் எப்படி சொல்லணும்னா உங்கள் பேருக்கு எடுக்கிற மாதிரி சில விஷயங்கள் வந்து நடந்திருக்கிற வாய்ப்புகள் உங்களுக்கு அதிகம். இதற்கு முன்னாடி நடந்திருக்கிற வாய்ப்புகள் அதிகம். அதே மாதிரி சென்ற வருடங்கள் சில பேருக்கு திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் ஆயிருக்கும், குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறந்திருக்கும், தொழிலில் நடுவில் கொஞ்சம் டல்லாக இருந்திருக்கும், இப்போ லைட்டாக கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லையாக இருந்திருக்கும். இருந்தாலும் நீங்கள் உங்களுடைய தொழிலை சரியாக பார்த்து கொள்ள வேண்டிய ஒரு நேரம். தொழில் ரீதியான விஷயங்களில் நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் ஸ்டெப் எடுத்து வச்சாலும் சின்ன சின்ன ஜெர்க் வந்து உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்துட்டு தான் இருந்திருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் பொறுமையாகவே வைங்க. அதே மாதிரி குடும்ப ரீதியான விஷயங்களில் கொஞ்சம் கவனம் தேவைங்க. யாரோ ஒரு மூன்றாவது நபர் வந்து யாரோ ஒரு பெண்மணியோ இல்லை யாரோ ஒரு ஆணோ உங்களை பற்றி ஏதாவது சொல்கிறாங்க, அதை சொல்கிறாங்க, இதை சொல்கிறாங்க, தேவையில்லாத பர்சன்டேஜ் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிவிட்டு அந்த பிரச்சனைகள்லாம் கொஞ்சம் தூக்கி தூர போட்டுட்டு நீங்கள் உண்டு உங்களோட ஃபேமிலி உண்டு அப்படின்னு இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை பாருங்கள். தேவையில்லாத வாக்குறுதிகளையும் அதிகமாக கொடுக்கக்கூடாது, தேவையில்லாத வார்த்தைகளையும் அதிகமாக விடக்கூடாது. கொஞ்சம் எச்சரிக்கையான வார்த்தைகளை கொடுக்குறது ரொம்ப நல்லது. தொழில் ரீதியான விஷயங்கள் ஓகேவாக இருக்கும். என்னதான் தொழில் ரீதியான விஷயங்கள் ஓகேவா இருந்தாலும் உங்களுடைய பார்ட்னர்ஸோ அல்லது நீங்கள் முதலீட்டாளர்களோ இல்லை உங்கள்கிட்ட வேலை பார்க்குறவங்களோ உங்கள் சார்ந்து அந்த தொழிலை சார்ந்து இருக்கக்கூடிய வேறு ஒருவர்னால சின்ன சின்ன சலசலப்புகள் இருக்கிறதுக்கான காரணம் இருக்குது. அதை மட்டும் கொஞ்சம் பக்குவமாக நீங்கள் பேசி சால்வ் பண்ணுறதுக்கான வழி பாருங்கள். தேவையில்லாத அதீத வார்த்தைகள் அந்த இடத்துல தேவை இருக்கக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக ஹேண்டில் பண்ணிங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்கள், இந்த ராசிக்கு அப்படின்னு ஒரு ஹைலைட்டான ஒரு விஷயம் என்ன இருக்குது அப்படின்னா, நீங்கள் எந்த விஷயத்தையும் கொஞ்சம் ஈஸியாக டேக்கிள் பண்ணிடுவீங்க, சமாளிச்சிருவீங்க. ஒன்றும் பெரிய இதில் சார் பார்த்துக்கலாம் சார் அப்படிங்கிற மாதிரி இருப்பீங்க. எவ்வளோ பெரிய விஷயத்திலும் பயப்படுவீங்க, ஆனால் அந்த இடத்துல போய் நிற்கும் போது அதை ஈஸியாக டேக்கிள் பண்ணி விட்ருவீங்க. உங்களுடைய ராசியின் பால் நீங்கள் வந்து அதிகமாக வந்து நட்பு வட்டாரங்களை அதிகமாக சேர்த்துக்குவீங்க. ஆனால் இவங்க தான் உங்களோட ரொம்ப நாள் க்ளோஸ் ஃப்ரெண்ட் அப்படின்னு யாரையும் நீங்கள் வந்து சொல்ல முடியாது. நட்பு வட்டாரங்கள் அதிகமாக சேரக்கூடிய ஒரு ராசியாக இருந்தாலும் தற்போதைய நிலைமையில் நட்பு வட்டாரங்கள்ட்ட கொஞ்சம் பிரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் இருக்குது. திருமண வாழ்க்கை அருமையாக இருக்கும், குழந்தையினுடைய வாழ்க்கை அருமையாக இருக்கும், அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம். திருமணத்துக்கு அப்புறம் உங்களோட லைஃப் வந்து சூப்பர் ஜாலி அப்படின்னு தான் சொல்லுங்க. அதே மாதிரி இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் திருமணமும் அவ்வளோ எளிதாக நடக்காது. அப்படி நடந்துச்சு அப்படின்னாலும் அது சில சில பிரச்சனைகளோடையும் வேறு மதத்திலோ இல்லை வேறு இனத்திலோ அந்த மாதிரி ஏதோ ஒரு வேறு ஜாதியிலோ இந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தில் ஒரு மாறுபாடுகள் இருக்குங்க. இல்லைன்னா வெளியூர் பொண்ணு, வெளி மாநிலத்து பொண்ணு, வெளிநாட்டு பொண்ணு, இந்த மாதிரி தான் திருமணம் நடக்கிற மாதிரி இருக்கும். ஆண்களாக இருந்தாலும் அந்த மாதிரி தான். அது ஒரு சின்ன சின்ன மாற்றம் வந்து உங்களுடைய ரிலேஷன் இல்லாமல், உங்களுடைய பிளட் வெளியில் இல்லாமல் நீங்கள் வந்து வெளியே திருமணம் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு சிலர் வந்து திருமணம் வந்து பிளட் வெளியிலே பண்ணியிருப்பாங்க. கன்னிராசியில் குறிப்பிட்ட தசாபுத்தி அமைஞ்சவங்களுக்கு மட்டும்தான் டக்குன்னு திருமணம் நடக்குங்க. மற்ற எல்லாருமே கொஞ்சம் லேக் அடிச்சு தான் திருமணம் நடக்கும். ஆனால் இந்த கன்னிராசி பொறுத்த வரைக்கும் பழசில் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, கையவன் கன்னிராசிரா எல்லா பொண்ணுங்களும் மயங்கிடுவாங்க, எல்லா ஆண்களும் மயங்கிடுவாங்க, அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. கன்னிராசிங்கிறது எதிர்பாலினத்தவருடைய ஈர்ப்பை அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு ராசி கன்னிராசிங்க. அப்படி பார்க்கும்போது நீங்கள் என்ன அப்படின்னா, இந்த ராசிக்காரர்களுக்கு நட்பு ரீதியாகவோ கேரக்டர் ரீதியாகவோ இவங்களோட காமெடி சென்ஸ்னாலேயோ இவங்களுடைய நடத்தையினாலேயோ மற்றவங்களால் ஈர்க்கப்படுவாங்க. ஏய் இவன் பாடுறா சூப்பராக பண்ணுறான், இவன் பாடுறா சூப்பராக பேசுகிறான், இந்த மாதிரி தான் ஈர்க்கப்படுவாங்களே தவிர மற்றபடி இவங்க வந்து காதலில் மன்னன் அப்படின்லாம் கிடையாதுங்க. ப்ளே பாய் மாதிரி ஏதாவது ஒன்று ரெண்டு சொல்லுவாங்களே தவிர இவங்க வந்து அதிகமாக சக்ஸஸே பண்ணியிருக்க மாட்டாங்க. லவ் மேரேஜோ இல்லை இந்த மாதிரிலாம் சக்ஸஸே பண்ணியிருக்க மாட்டாங்க. சும்மா வார்த்தையில் விளையாண்டுட்டு இருப்பாரே தவிர ஒரு பெரிய ஹைலைட்டெல்லாம் அது பண்ணியிருக்க மாட்டாங்க. அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. கன்னிராசி கேட்டால் தெரியும், சார் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் இல்லை சார், வெளியே மட்டும்தான் சார் சவுண்டு அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்குங்க. ஒரு குழந்தை மனப்பான்மை இருக்கக்கூடிய ஒரு ராசி இருக்குது அப்படின்னா அது கன்னிராசி அப்படின்னு தான் சொல்லணுங்க. குழந்தையினுடைய மனமும் பெரியவரினுடைய உடலும் இருக்கக்கூடிய ராசி கன்னிராசி. இந்த கன்னிராசி அப்படிங்கிறது ஒரு எளிமையாக சொல்லணும் அப்படின்னா கடவுளுக்கு பிடித்த ராசி. கடவுளுக்கு பிடிச்சவங்கிட்ட அதிகமாக கடவுள் விளையாடுவார், உங்களை வச்சு செய்வார். ஆனால் குறிப்பிட்ட நேரத்தில் உங்களுக்கு கை கொடுத்து தூக்கி விட்டுருவார். எல்லா விஷயமும் சின்ன சின்ன ஜெர்க்கோடையும் சின்ன சின்ன பதட்டத்தோடையும் சின்ன சின்ன ஒரு எப்படி சொல்கிறது சின்ன சின்ன ஒரு தடங்கல்கள் சின்ன சின்ன தடங்கல்கள் கொடுத்து தான் உங்களுக்கு வந்து சக்ஸஸ் ஆகிருக்கும். ஆனால் சக்ஸஸ் ஆகிடும். சின்ன சின்ன தடங்கல்கள் முன்னாடி காட்டியிருக்கோம், ஆனால் நீங்கள் நினச்சது வந்து சக்ஸஸ் பண்ணி கொடுத்துருங்க. அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. தொழிலில் ஓரளவு பரவாயில்லையா இருக்குது, கல்வியில் சூப்பராக இருக்கும். குழந்தைகள், அதாவது ஒரு பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்க குழந்தைகள்லாம் வந்து ஜோதிடத்தை நம்பிட்டு நீங்கள் எந்த விஷயத்தையும் பண்ணக்கூடாதுங்க. தெளிவாக சொல்கிறோம். குழந்தையினுடைய கல்விக்கும் உடல் ரீதியான விஷயங்களுக்கும் ஜோதிடத்தை நம்பக்கூடாது. இது வந்து டிஸ்க்ளைமராகவே சொல்கிறாங்க. அதே மாதிரி சின்ன சின்ன வேறுபாடுகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பதினெட்டு வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பில் கவனம் தேவை. அதே மாதிரி சின்ன சின்ன இடங்களுக்கு மாறக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் இருக்குதுங்க. ஏதோ ஒரு வேறு ஸ்கூலு, வேறு ஏதோ ஒரு தொழில் ரீதியாக வேறு ஏதாவது ஒரு இடத்துக்கு இடம் மாற்றம், வீடு மாற்றம், அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருந்திருக்கு. மற்றபடி ஒரு பெரிய மாற்றங்கள்லாம் இருக்காதுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அதே மாதிரி பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு தசாபுத்தி செக் பண்ணிவிட்டு ஒரு டைம் நீங்கள் ஜாதகம் பார்த்துக்கோங்க. இந்த பதினெட்டு வயசுக்கு மேற்பட்டவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, ஒரு இருபத்தி ஒன்றுக்கு மேலேனே கூட வச்சுக்கோங்களேன், திருமணத்திற்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய முக்கியமான ஆண் பெண்களில் ஆண்களுக்கு கொஞ்சம் தடைப்பட்டு தான் நடக்குங்க. பெண்களுக்கு சீக்கிரமாக அமைறதுக்கான வாய்ப்புகள் தற்போதைய நிலைமையில் இருக்குது. அது உங்களோட தசாபுத்தி ஒரு டைம் செக் பண்ணிட்டு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா இன்னுமே வாய்ப்புகள் அதிகம். ஏதாவது கிரக அமைப்புகளின்படி தசாபுத்தியின்படி உங்களுக்கு தோஷங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா அது நிவர்த்தி ஆச்சு அப்படின்னா உடனே உங்களுக்கு திருமணம் ஆயிரும். கன்னிராசி பொறுத்த வரைக்கும் அதுதான் நிறைய பேர் தெரியாத ஒரு விஷயம். தோஷ நிவர்த்தி சீக்கிரம் நடக்கக்கூடிய விஷயங்கள் கன்னிராசிக்கு அதிகமாக பொருந்துங்க. ஏன்னா தற்போதைய நிலைமையில ராகுவினுடைய கட்டுப்பாட்டில் நீங்கள் இருக்கீங்க. அதாவது கால்கடியில் பாம்பு பூந்தா எந்த பக்கம் போகுதுன்னு தெரியாதும்பாங்கல்ல, நீங்களும் பதட்டமாக இருப்பீங்க, அது எந்த பக்கம் போகுதுன்னு பயத்திலே இருப்பீங்க. அதுவும் கொத்திடக்கூடாது, நீங்களும் சேஃபாக இருக்கணும், எங்கே காலை வைக்கிறதுன்னு உங்களே பேலன்ஸ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி தான் நீங்கள் ஏதோ ஒரு பக்கம் ஆடிட்டு இருக்கீங்க, கீழே வந்து உங்களுக்கு கீழே ஒரு பயத்தை காட்டிகிட்டு இருக்கு. நீங்கள் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக எதை செஞ்சாலும் செஞ்சீங்க அப்படின்னா நன்மையே நடக்கும்.
அதே மாதிரி எந்த ஒரு விஷயம் செஞ்சாலும் ஜாதகத்தை செக் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுங்கள். பயப்பட்டுட்டு பண்ணாதீங்க, கொஞ்சம் தைரியத்தோடு பண்ணுங்கள், எந்த ப்ராப்ளம் கிடையாது. அதே மாதிரி உடல் ரீதியான விஷயத்தில் ரொம்ப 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 கவனம் தேவை. தொழிலில் மற்றவர்களை நம்பி நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் கூட இருக்கவங்ககிட்ட கொஞ்சம் கவனம் தேவை. டாக்குமெண்ட் ரீதியான விஷயங்கள், பண ரீதியான விஷயங்கள், அக்கௌண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஜிஎஸ்டி சம்மந்தப்பட்ட விஷயங்கள், அரசாங்கத்திற்கு எதிர்பார்க்க எந்த ஒரு விஷயம் பண்ணக்கூடாது. அரசாங்கத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களுக்கு என்ன தேவையோ அதை வந்து ஃபுல்ஃபில் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து பண்ணணும். அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டில் தான் நீங்கள் வந்து எந்த தொழிலுமே பண்ணுங்க. அதே மாதிரி இந்த கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் நார்மல் தொழில் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ஒரு ஓன் பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா மற்றவர்களை நம்பி பண்ணக்கூடிய சில விஷயங்கள் எல்லாத்தையும் கொஞ்சம் கவனமாக பண்ணுங்கள். உங்கள் பெயரில் ஓடக்கூடிய வாகனமாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் ஓட்டிகிட்டு போகிற வாகனமாக இருந்தாலும் சரி, அதில் கொஞ்சம் கவனம் தேவை. தொழில் ரீதியாக நீங்கள் பணம் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா தற்போதைய நிலைமையில அதிகமாக போடக்கூடாது, ஓரளவு கொஞ்சம் மினிமமாக பண்ணுறது ரொம்ப நல்லது. ஒருவரை மட்டும் நம்பி நீங்கள் பண்ணக்கூடிய தொழிலாக இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் பண்ணியாகணும் அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. உங்களை மட்டுமே நம்பி நீங்கள் பண்ணுங்கள், வேறு யாரையும் நம்பி நீங்கள் வந்து தொழில் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது கன்னிராசிக்கு தற்போதைய நிலைமையில முக்கியமான ஒரு விஷயங்க. வேறு எந்த ஒரு கருத்துக்களாக இருந்தாலும் மறக்காம நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. மற்றபடி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் பண்ணி பேசி தெரிஞ்சுட்டு நீங்கள் வந்து பண்ணலாங்க. அடுத்த வீடியோவில் அடுத்த பன்னிரெண்டு நாட்களுக்கு எப்படி இருக்கும் போது அப்படிங்கிறது அக்குவே ராணிவராக சொல்ல போகிறோம். கொஞ்சம் உடல் ரீதியான விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. சின்ன சின்ன காய்ச்சல்கள் கூட இப்போ உங்களுக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. அந்த காய்ச்சல்லாம் சரியாயிடும். ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்து.